ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம நிறைய இடத்துக்கு போயிருப்போம். அதாவது பார்க்குக்கோ, அப்படின்னா மால்ஸுக்கோ, இல்லை சினிமா தியேட்டருக்கோ, அப்படி இல்லைன்னா பொது இடத்துக்குலாம் போயிருப்போம். நம்ம அதிகமாக கண் படுற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்க ஒரு இடத்துல ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கும். அது என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, புகை பிடிக்காதீர்கள், நோ ஸ்மோக்கிங் அப்படின்னு தான் நிறைய இடத்துல எழுதியிருக்கும். ஆனால் அந்த இடத்துலனாக்கா மது அருந்தாதீர்கள் அப்படின்னு எந்த இடத்துலையும் போட்டுக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா மதுவை விட ரொம்ப ஆபத்தானது வந்து சிகரெட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு தான். அதாவது நீங்க எந்த படத்துக்கு போயிருந்தாலும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு சிலேடு வரும் எடுத்தோன்னே, அதுல நாலஞ்சு குறிப்புகள் இருக்கும். அதுல வந்து புகை பிடிக்காதீர்கள் வரும், மது அருந்தாதீங்க வரும், பெல்ட் சீட்டுக்கு பெல்ட் போடுங்கன்னு வரும், அப்படின்னு ஒவ்வொரு விஷயமும் வரும். ஆனா முதல் இடத்துல இருக்குது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா புகை பிடிக்காதீர்கள் அப்படின்னு ஒரு விஷயம் தான். அதே சினிமாவில் எடுத்தோன்னே ஒரு ஆவணப்படம் போடுவாங்க. அதாவது சிகரெட் குடிச்சாக்கா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு உள்ள ஒரு வீடியோ கூட போடுவாங்க. அந்த வீடியோல பாத்தீங்கன்னாக்கா சிகரெட்டோ புகையிலவோ ஹான்ஸோ குட்காவோ சாப்பிட்டாக்கா நம்ம உடம்புக்கு வந்து எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த அந்த கேமராவை நம்ம உடம்புக்குள்ள செலுத்தி கொண்டு வந்து காமிச்சிருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா ஒரு பெண்மணிக்கு வந்து ஒரு தாவாங்கட்டையை எடுத்து வச்ச மாதிரியும் காமிச்சிருப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு வந்து இந்த புகையில அப்படிங்கிறது வந்து ரொம்ப கொடுமையான விஷயம் அப்படின்னு அந்த இடத்துல காட்டியிருப்பாங்க. ஆனா அப்படி இருந்தாலும் நம்ம ஆளுங்க விடுறாங்களான்னு கேட்டாக்கா கிடையவே கிடையாது. இன்னொரு விஷயம் கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நிறைய செய்திகளை கேள்விப்பட்டிருப்போம். பிறந்த குழந்தைக்கும் சரி, இல்ல 2-3 வயசு குழந்தைங்களுக்கும் சரி, திடீர்னு பாத்தீங்கன்னா புற்றுநோயா இருக்கும். அப்படி இல்லைனாக்கா லென்ஸ்ல ஏதாச்சும் பாதிப்பு அப்படின்னு காமிச்சிருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த புகையிலைனாலதான் சிகரெட் உருவாக்குறாங்க. இந்த சிகரெட்ல வர புகையினாலதான் மத்தவங்களுக்கு இந்த மாதிரி கேடுலாம் வருது. இதனாலதான் டாக்டர் வந்து விழிப்புணர்ச்சியும் சொல்லியிருக்கிறாரு, நிறைய விளம்பரங்களும் சொல்றாங்க. ஆனா நம்ம திருந்துறோமான்னு கேட்டாக்க கண்டிப்பா இல்ல. இந்த புகையில வர ஒரு விஷயம்தான். ஒண்ணு, அவங்க அப்பாவோ தாத்தாவோ அண்ணனோ தம்பியோ யாராச்சும் சிகரெட்டுக்கு அடிக்ட் ஆயிருப்பாங்க. அவங்க மூலமா கூட இந்த குழந்தைக்கு வரதுக்கு பாதிப்பாகவும் இருக்கு. அப்படி இல்லைன்னா கூட ஒரு சில பேருக்குலாம் பாத்தீங்கன்னாக்கா எந்த கெட்ட பழக்கமும் இருக்காது, சிகரெட் பழக்கமும் இருக்காது, மது பழக்கமும் இருக்காது. ஆனா அவங்களுக்கு வந்து அந்த சிகரெட் குடிக்கிறவங்களுக்கு வர நோய் கூட அவங்களுக்கு இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்க சிகரெட் குடிக்கணும்னு அவசியம் இல்லை, பக்கத்துல நின்னாலே போதும். சிகரெட் குடிக்கிறவனோட குடிக்காதவனுக்கு தான் அதிக பாதிப்புன்னு டாக்டரே சொல்றாங்க. சிகரெட் குடிக்கிறதுனால அதிக பாதிப்பு வருது, அதனால தள்ளி நிக்கிறது போறது நம்ம உடம்புக்கு நல்லது அப்படின்னு. ஒரு டைம் வந்து ஒருத்தர் பெரிய கம்ப்ளைண்ட் கூட கொடுத்தாரு. நீங்க வந்து சிகரெட் குடிக்கிறேன்னு போறீங்க, ஆனா சின்ன இடத்துலதான் புகை வந்து நாட்டுக்கு கேடு வீட்டுக்கு கேடு போட்டிருக்கீங்க, இதெல்லாம் வந்து என்ன அது கொஞ்சம் பெருசா போட வேண்டியதானே அப்படின்னு சொன்னோன்னே சிகரெட் கம்பெனிக்காரன் சொன்னா, எப்பா நீ எவ்வளவு கொட்டை எழுத்துல போட்டாலும் இவங்க திருந்த மாட்டாங்க, நீ வேணா பாக்குறியான்னு சொல்லிட்டு அந்த சிகரெட் அட்டையில பெருசாவே ஒரு போட்டோவே போட்டுட்டாங்க. பட் இருந்தாலும் அதுல இருக்கிறத எடுத்து குடிச்சிட்டு அதை கசக்கி தூக்கி போடுற காலமா தான் இப்படி இருக்குது. சிகரெட் குடிச்சா இந்த அளவுக்கு பாதிப்பு வருதா அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். அதாவது அந்த சிகரெட் குடிச்சாலே நம்மகிட்ட சொல்லி பகிர்ந்துகிட்டா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம்தான். அப்படிதான் சில நாட்களுக்கு முன்னாடி அறிமுகமான ஒரு ரியாஸ் அப்படிங்கிற ஃப்ரெண்டு தான் இந்த விஷயம் சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா அவர் வந்து ஒரு சிகரெட்டுக்கு வந்து பயங்கரமான அடிக்ட் ஆனது செயின் ஸ்மோக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிகரெட் குடிச்சிட்டே இருப்பாங்க பாத்தீங்களா, சிகரெட் குடிச்சு முடிச்சோன்னு அடுத்த சிகரெட் பத்த வைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு டைப்பான அவருக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு வந்துச்சுன்னு அவர் சொல்றப்பயே அந்த கண் கலங்கியும் அதே டைம்ல முடிக்கிறப்போ ஆனந்தமாவும் முடிச்சிருந்தாரு. அந்த விஷயத்தை தான் இப்ப உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போறேன். ரெண்டாவது முக்கியமா இந்த வீடியோவை நீங்க கண்டிப்பா இதுல யூடியூப்ல போட்டாகணும். நிறைய பேர்த்துக்கு இது பரவனா நல்லா இருக்கும். இதனால ஒருத்தர் திருந்தினாலும் நான் வந்து 100 பேருக்கு திருந்தின மாதிரி ஒரு நினைச்சுக்குவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அதுக்கு தான் இந்த வீடியோ ஷேர் பண்றேன். அப்படி என்ன சொன்னார் பார்ப்போம் வாங்க நம்ம சேனல். ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்னோட ஷேக்கோட கார் வந்து ஷோரூம்ல போய் சர்வீஸ்க்கு கொடுத்திருந்தேன். அது எடுக்கிறதுக்காக நான் போயிருந்தேன். சர்வீஸ் முடியறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால நான் வெயிட்டிங் ஹால்ல வெயிட் பண்றப்போ எனக்கு பக்கத்துல ஒருத்தர் உட்கார்ந்துருந்தாரு. ஹாய்ன்னு சொல்லி பேச்ச ஆரம்பிச்சோம். அப்பதான் தெரிய வந்தது தமிழ்நாட்டுல கன்னியாகுமரி சேர்ந்தவர் ரியாஸ் அப்படிங்கிற நான் வந்தது. அப்ப என்னோட பேரும் அறிமுகப்படுத்தினேன், அவரோட பேரும் அறிமுகப்படுத்தினோம். ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனா அவர் ரூம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா, நான் ரெகுலரா போற ஒரு இடத்துலதான் அவரோட ரூம் இருந்திருக்குது. உடனே அவர் சொன்னாரு, உங்களுக்கு சான்ஸ் இருந்தா வாங்க வாங்க ஜாவித் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. ஒரு டைம் எனக்கு சான்ஸும் கிடைச்சிச்சு, அவரோட ரூமுக்கும் போறதுக்கு ஒரு வாய்ப்பும் கிடைச்சிச்சு. அவர் ரூமுக்கு போறப்போ நாங்க வந்து உட்கார்ந்து தான் பேசிட்டு இருந்தோம். அதனால அவரோட சிம்டம் எதுவுமே நம்மளுக்கு தெரியாமவே இருந்தது. மறுபடியும் அவர் ரூமுக்கு போறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிச்சு. அப்போதைக்கு ரியாஸ் சொன்னாரு, ஜே கீழே இருங்க, நான் அதை வந்துடுறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து டீ குடிக்கலாம் அப்படின்னு அவரு என்னை கூட்டிட்டு போறப்போ நானும் அவர் நடந்து போறப்பதான் அவரோட ஃபுல் சிம்டமும் எனக்கு தெரிய வந்துச்சு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, அவர் நடையிலையும் சரி பேச்சுலையும் சரி ஒரு தடுமாற்றமும் இருந்தது. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, மது அடிச்சுட்டு கொஞ்சம் தெளிகிற டைம்ல அந்த அந்த ஒரு அலைன்மெண்டா இருக்கும் பாத்தீங்க இல்லையா, அந்த உடம்புலயும் சரி அந்த பேச்சுலயும் சரி அந்த மாதிரி ஒரு செயலா இருந்துச்சு. அப்ப என்ன மனசுல தோணுச்சு, என்னடா இருந்தாலும் தண்ணி அடிப்பார் போலக்கு, அதுவும் வேலை செய்யற டைம்ல அடிச்சிருக்கிறாரே அப்படிங்கிற ஒரு யோசனை வந்துச்சு. கேட்டலாம் அப்படின்னு புத்திக்கு தோணாலும் மனசுல வந்து அவங்களோட பர்சனல் நீ உள்ள போவாத அப்படிங்கிற மனசுலயும் எனக்கு பட்டது. அதனால அவர்கிட்ட நான் கேட்கல. டீலாம் குடிச்சிட்டு நாங்க ரெண்டு பேரும் அப்படி நடந்து வந்துட்டே இருக்கிறப்போ ஒரு சின்ன பஸ் ஸ்டாப் இருக்கு, அதை தாண்டி தான் வந்தாகணும். அங்க ஒரு 3 பேர் நின்னுகிட்டு சிகரெட் குடிச்சிட்டு இருந்தாங்க. ஜி வாங்க ஜி இப்படி போயிடுவோம், அது சிகரெட் வாடையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க கூட்டிட்டு வந்தாங்க. ஓ உங்களுக்கு சிகரெட் பிடிக்காதா ஜின்னு அப்படி நான் சொல்ல, ஏன்னா எனக்கு அந்த பழக்கம் இல்லை, அதனால உங்களுக்கு இல்லையோ அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறப்பதான், அது ஏன் ஜி கேட்கறீங்க, என்னோட மாற்றத்துல இது டிஃப்ரெண்ட் தெரியுதான்னு அவரு ஆரம்பிச்சாரு. புரியல எனக்கு. இல்லைங்க நான் நடக்கிறதுலையும் சரி பேச்சுலையும் சரி டிஃப்ரெண்ட் இது தெரியுதாங்கிறப்போ, ஆமா ஜி தெரியுது ஜி, அது சிகரெட்னால தான் வந்தது அப்படின்னு சொன்னாரு. சிகரெட்னாலயா, அது எப்படிங்க சிகரெட்னால வரும் அப்படின்னு நான் கேட்கறப்பதான் அவரோட ஸ்டோரியா ஆரம்பிச்சாரு. சின்ன வயசுல இருந்து, அதாவது படிக்கிற டைம்ல இருந்தே அவர் வந்து ஒரு திருட்டுத்தனமா யாருக்கும் தெரியாத மாதிரி தான் குடிச்சிட்டு இருந்திருக்காரு. இந்த சிகரெட் பழக்கம் எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, அவர் ஃப்ரெண்டு எவரோ ஒருத்தர் வந்து அவங்க அப்பாட்ட இருந்து சிகரெட் பாக்கெட்டை திருடி கொண்டு வந்து இங்க இருக்கிற ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாம் குடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல ரியாஸும் ஒருத்தர். இப்படியே வந்து டெய்லி ஒவ்வொரு டைம் அந்த சிகரெட் 4-5 சிகரெட் கொண்டு வந்து இப்படி குடிச்சிட்டே இருக்கிற சமயத்துல வந்து அங்க ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து ரியாஸ் பத்தியா சூப்பரா குடிக்கிறான் பாரு அப்படின்னு அவர் உசுப்பேத்த உடனே கத்து கொடுத்தான் பாத்தீங்களே அவரோட ஃப்ரெண்டு, என்ன மாதிரி அவர் குடிக்கிறாரு அப்படி ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு போட்டி வந்துருச்சு. ஒரு டைம் வந்து ஒரு 5 சிகரெட் கொண்டு வந்து நீ எவ்வளவு குடிக்கிற நான் எவ்வளவு குடிக்கிற பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்து போட்டி வரப்போ அந்த ரியாஸ் தான் ஜெயிச்சிருக்காப்ல. அந்த கத்து கொடுத்தவனே பயந்துட்டான், என்னடா இந்த மாதிரி குடிக்கிற நீ அப்படின்னு சொல்றப்போ எப்படி நான் தானே வின் ஆயிட்டானே அப்படின்னு ரியாஸ்க்கு அந்த டைம்ல பெருமையாவே இருந்துட்டு இருந்துச்சு. அதுவே அவருக்கு பழக்கமும் ஆயிடுச்சு. திருட்டுத்தனமா நிறைய குடிக்க ஆரம்பிச்சுட்டே இருந்திருக்காரு. மேல படிக்க படிக்க அவருக்கு வந்து சிகரெட்டோட எண்ணிக்கை வந்து அதிகமாயிட்டே இருந்தது. இதனால ஒரு ஒரு டைம்ல இருந்து சிகரெட்லாம் வாங்க முடியாம வீட்டுல இருந்து அப்பா பாக்கெட்லயும் சரி அம்மாவோட மணி பர்ஸ்லயும் பணத்தை திருடி சிகரெட் குடிக்கிற அளவுக்குலாம் வந்திருக்கிறாரு. ஏதோ ஒரு ஃப்ரெண்டு கிட்ட போனா கூட அங்க சிகரெட் டப்பா பார்த்தா கூட அதுல இருந்து ஒரு 4-5 சிகரெட் எடுத்து பாக்கெட் எடுத்து மறைச்சுக்கு வரான். அதே மாதிரி அவர் ஃப்ரெண்டு வந்ததுக்கு அப்புறம் கூட ஒண்ணு வாங்கி அவரு குடிச்சுக்கு வரான். ஆனா அந்த சிகரெட் குடிக்கிற டைம்ல அவருக்கு இது எதுவுமே பெருசாவே தோணல. நான் சந்தோஷமா இருக்கேன், என்னோட ஆசை நிறைவேறிச்சு அப்படிங்கிற விஷயம்தான். இந்த சிகரெட் நிலையிலையும் அவருக்கு காதல் ஒண்ணு ஓடிட்டே இருந்திருக்குது. இந்த காதல் மூலமாச்சும் அவர் சிகரெட்டுக்கு நிலைமை குறைஞ்சிருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க காதலிக்கு தெரியாம இருந்திருக்கு. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு இவர் இந்த மாதிரி சிகரெட் குடிப்பாருன்னு. இதை பார்த்து ஆச்சரியப்பட்ட அவங்க மனைவியும், இந்த மாதிரிலாம் குடிக்காதீங்க, உடம்பு கெடுதுன்னு தெரியாதா அப்படின்னு, இல்ல நானும் நிப்பாட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி மேலும் மேலும் குடிக்காதான் அவரு முயற்சி பண்ணியிருக்கிறாரு. இவர் கல்யாணம் நடந்து 2 வருஷம் ஆகியும் அவங்களுக்கு குழந்தை உருவாகல. நிறைய டைம் குழந்தை உருவாகியும் அது கலைஞ்சுதான் போயிருக்குது. ஒரு வழியா 2 வருஷத்துக்கு அப்புறம் அவருக்கு குழந்தை பிறந்திருக்கு. இந்த குழந்தை பிறந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அவருக்கு சவுதிக்கு போற ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. அவரும் சவுதிக்கும் போய் வேலை செஞ்சிருக்கிறாரு. ஆனா அங்க இருக்கிறது பிடிக்கல. 1.5 வருஷத்துல திரும்புறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. அவர் அரபிக்கிட்டையும் சொல்லியிருக்கிறாரு, எனக்கு இங்க வேலை செய்ய பிடிக்கல சார், நான் போறேன் அப்படின்னு. உடனே அரபிக்காரன் சொல்லியிருக்கான், நீ போறதுதான் போ, பிரச்சனை இல்லை, ஆனா உன்னோட வேலை நீ யாரு பாக்குறது, அதனால இங்க ஒரு ஆளை விட்டுட்டு நீ போ அப்படின்னு அவர்கிட்ட சொல்ல, ரொம்ப நாளாவே வெளிநாட்டுக்கு வரணும்னு ஆசைப்பட்டு இருந்த அவர் ஃப்ரெண்டை கூட்டிட்டு வந்து நீ இந்த ரூம்ல இருந்துக்க அப்படின்னு அவர் விட்டுட்டு அவரு போயிருக்காரு. ஆனா அந்த ஃப்ரெண்டு வந்து ரூமுக்குள்ள நுழைஞ்சு பாக்குறப்போ அவ்வளவு ஒரு நாத்தம், அதாவது வாமிட் வர மாதிரி ஒரு நாத்தம், கவுள் வாடையும் அடிச்சிருந்திருக்கு. ரூம் வந்து அந்த அளவுக்கு சுத்தமாவே இல்லை. இதை பார்த்துட்டு எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி அவரு தூங்கி இருக்கிறாரு. 2-3 நாளைக்கு அப்புறம் கடைசியில அரபிக்கிட்ட போய் ரூம் ரொம்ப அசிங்கமா இருக்குது, ரொம்ப கச்சராவும் இருக்கு, எனக்கு சுத்தம் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா இல்லையே அப்படி இருக்காதேன்னு சொல்லிட்டு இந்த அரபிக்காரனும் உள்ள வந்து பாத்துருக்கான். அதை பார்த்துட்டு வாமிட்ல வெளியில வந்து அவர் வாமிட் இருக்கிற மாதிரியே அவருக்கு கொமட்டி இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு என்ன அப்படி ரூம் வச்சிருக்கான்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற பெங்காலி கூப்பிட்டு இந்த ரூமை கிளீன் பண்ணி கொடு அப்படின்னு அவர் சொல்லிட்டு அவரு போயிட்டாரு. ரூமை கிளீன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த ஓனர், அதாவது அந்த அரபிக்காரனை கூப்பிட்டு கொஞ்சம் இங்க வாங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஃப்ரெண்ட் இருக்காருல்ல அவரும் ஆச்சரியப்பட்டிருக்கிறாரு, இவர் அரபிக்காரனும் ஆச்சரியப்பட்டிருக்கிறாரு. இதை பார்த்துட்டு டேய் அவன் உயிரோட இருக்கான பாரு, போன் பண்ணி பாரு அப்படின்னு அவர் ஃப்ரெண்டுக்கு அவர் சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படி அதிசயமா பார்த்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, கட்டில் கீழே எங்க பார்த்தாலும் சிகரெட் பெட்டியா கிடந்திருக்குது. 3 சாக்குல ரொப்புற அளவுக்கு அங்க சிகரெட் அட்டா காலியா கிடந்திருக்குது. இதில் தூக்கியும் போடாம இவர் சேர்த்து சேர்த்து எந்நேரத்துக்கு வச்சிருக்கிறாருன்னு கூட தெரியல. 1.5 வருஷத்துல இப்படி குடிச்சிருந்தாருன்னா இவர் லைஃப் லாங்ல இவ்வளவு குடிச்சிருப்பாரு அப்படிங்கிற ஆச்சரியம் தான். நானே சிகரெட் குடிக்கிறவன் தான், ஆனா இந்த அளவுக்கு குடிச்சது கிடையாதுன்னு அரபிக்காரன் ஆச்சரியப்பட்டு அப்படியே வருத்தத்தோட போயிருக்கான். உடனே அவர் ஃப்ரெண்டு வந்து இந்த ரியாஸுக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காரு, டேய் என்னடா இந்த மாதிரி சிகரெட் குடிச்சிருக்க நீனு, ஏடா நீ உயிரோட இருக்கியான்னு அரபிக்காரன் கேட்கறான்டா அப்படின்னு சொன்னோன்னே அவன் கிடக்கிறான்டா பைத்தியக்காரன் அப்படின்னு ரியாஸும் நிகாரிச்சிட்டாரு. இப்படி இருக்க சமயத்துல திடீர்னு பஹ்ரைனுக்கு அவருக்கு ஒரு வேலை தேவைப்பட்டு இருந்திருக்கு. அந்த பஹ்ரைனுக்கும் அவரு வந்திருக்கிறாரு. இங்க வந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் வேலை செஞ்சுட்டே இருந்திருக்கிறாரு. ஆனா இவர் சவுதியில வேலை செஞ்சார் சொன்ன பாத்தீங்களா, அப்பயே அவர் காலில் உள்ள கட்டவரலுக்கு பக்கத்துல உள்ள விரல் வந்து கொஞ்சம் கருப்பா இருக்குது. ஒவ்வொரு டைம் வந்து வின்னு வின்னுன்னு அவருக்கு அந்த விரல் இழுத்து இருக்குது. உடனே அது பெருசா எடுத்துக்கல, ஏதோ அடிபட்டிருக்கும் போலக்கு அப்படின்னு அவரு கேஷுவலா விட்டுட்டாரு. ஆனா பஹ்ரைனுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த விரல் ஃபுல்லா கருப்பாய் இருக்குது. அதுக்கப்புறம் பக்கம் பக்கம் விரல்லாம் எல்லாமே கருப்பா இருக்கு 2 கால்லையும். இதை பார்த்துட்டு என்னடா இந்த மாதிரி கருப்பா இருக்குன்னு சொல்லிட்டு என்னென்னமோ ஆயில்மெண்ட் போட்டு பாக்குறாரு. ஆனா அவருக்கு எதுவுமே நல்லா ஆகல. என்னடா இதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாட்கள் போக போக அவர் நட வந்து ரொம்ப வந்து தடுமாற்றமா இருக்குது. காலையில தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறம் கால் கீழே வைக்கிறப்போ ஓவரா விண்ணு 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 இருந்துட்டு அவர் ஒரு டைம்ல இருந்து நடக்கிற ரெண்டாவது ஸ்டெப்ல கீழே விழுந்துருக்க சூழ்நிலை அவருக்கு ஏற்பட்டிருக்கு. என்னடா இந்த மாதிரி இருக்குது அப்படி சொல்லிட்டு சரி ஹாஸ்பிட்டல பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பஹ்ரைன்ல வந்து கிம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டல்ல போய் இதை பார்த்த உடனே இது ஏன் இந்த மாதிரி கருப்பா இருக்குது, உங்களுக்கு வந்து சுகர் எதுவும் இருக்குதா அப்படின்னு அவர் கேட்க, இல்ல சார் சுகர்லாம் ஒண்ணும் இல்லை சார். சரி ஓகே உங்களுக்கு வந்து பிளட் டெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு பிளட் டெஸ்ட் எடுத்த உடனே அந்த டாக்டரே ஆச்சரியப்பட்டுக்காரு. என்னன்னு கேட்டீங்கன்னாக்க நிக்கோடின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேதிப்பொருள் வந்து சிகரெட் குடிக்கிறதுனால உடம்புல வந்து உருவாகுமா, இது வந்து அவருக்கு வந்து அதிகமாவே இருந்திருக்கு, இதனாலதான் அவர் கால் வந்து இந்த மாதிரி கருப்பா இருக்குது அப்படின்னு அந்த டாக்டர் சொல்லியிருக்கிறாரு. நீங்க வந்து இங்க ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது, இங்க ட்ரீட்மெண்ட் பண்ணீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட இந்தியா பணத்துக்கு 20 லட்சம் பக்கம் போகும், என்ன இருந்தாலும் உங்க கால் எடுக்கிற மாதிரி தான் வரும் அப்படின்னு அவர் சொன்னோன்னே இவரு பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு. என்னடா இது, இந்த கருப்பானதுக்கு கால் எடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை இருந்திருக்கிறாரு. உடனே அந்த டாக்டர் வந்து ஒரு வார்னிங் கொடுத்திருக்காரு, எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு நல்லது, அப்படி இல்லைன்னா கால் எடுக்கிற மாதிரி ஆயிடும் அப்படி சொன்னோன்னே இதை பார்த்து பயந்துகிட்டு போய் அவரோட அரபி கிட்ட சொல்லியிருக்கிறாரு, சார் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, நான் எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு சீக்கிரம் போய் நான் இந்தியாவில போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அவ்வளவுக்கு நல்லது சார் சொல்லிட்டு அங்கிருந்து ஒரு மாசம் லீவ் எடுத்துக்கிட்டு அவரு ஊருக்கு போயிருக்கிறாரு. ஏர்போர்ட்ல இருந்து இறங்கி வெளியில வந்து பாக்குறப்போ ஆட்டோ இருந்திருக்கு. ஆட்டோ கூப்பிட்டுருக்காரு. ஆட்டோக்காரர் வந்து அவரோட லக்கேஜ் எடுத்துக்கிட்டு ஆட்டோல போறப்போ இவரு நொண்டி நொண்டி வந்திருக்கிறாரு. ஏன் சார் நொண்டி, என்ன சார் பிரச்சனை, ஏர்போர்ட்ல வந்துருப்ப கம்பீரம் வருவாங்க, நீங்க என்ன நொண்டி வந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்போ, இல்ல சார் இதனாலதான் நான் வந்திருக்கேன், கால் எடுத்து காமிச்சிருக்கிறாரு. ஆனா நீங்க வரங்க இதெல்லாம் நல்லா ஆயிடுங்க, எனக்கு வந்து 2 விரல் இந்த மாதிரி கருப்பா இருந்துச்சு கையில, ஆனா அது நல்லா ஆயிடுச்சு எனக்கு, நீங்க கோச்சிக்காம நான் சொல்ற இடத்துக்கு போங்க, உங்களுக்கு எல்லாம் கிளியர் ஆயிடும். நாகர்கோவில்ல வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 40-50 வருஷமா ஒரு பழமையான ஒரு ஆஸ்பத்திரி இருக்குது. அங்க போனீங்கன்னா சுலபமா உங்களை சரி பண்ணி கொடுத்துருவாங்க, நீங்க இது பயப்படாதீங்க அப்படின்னு. அதுக்கு ரியாஸ் பாய் சொல்லியிருக்கிறாரு, இல்ல இல்ல ஆல்ரெடி வந்து நான் பஹ்ரைன்ல வந்து கிம்ஸுங்கிற ஹாஸ்பிட்டல்ல நான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன். இது கன்னியாகுமரி பக்கத்துல அடுத்தது கேரளா பார்டர்ல தான் இருக்குது, அது நான் அங்கே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறோங்கிறப்ப அடுத்த நாளைக்கு கேரளாவில் உள்ள திருவனந்தபுரம் அந்த இடத்துல வந்து கிம்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்குது, அது பங்க பாக்குறதுக்காக போயிருக்காரு. இதை பார்த்த உடனே அந்த ரிப்போர்ட்ல பார்த்த உடனே, இல்ல இல்லைங்க இது என்ன நல்லா இருக்கிறது ரொம்ப ரேரு, அதனால உங்க காலை எடுக்கிற மாதிரி தான் வருது, அதனால வந்து வீட்டுல இருந்து யாரும் கூட்டிட்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பயமுறுத்த உடனே அவர் அங்கே அழுதுட்டு வீட்டுல வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதை கேட்டுட்டு அந்த குடும்பம் எல்லாமே அழுவ ஆரம்பிச்சிருக்காங்க. எவ்வளவோ அடிச்சடிச்சு சொன்னடா, இன்னைக்கு கால் நிலைக்கு போற அளவுக்கு இப்படி ஆயிடுச்சடா அப்படின்னு அழுதுட்டே இருக்கிற சமயத்துலதான் அந்த ஆட்டோக்காரு பேரு சலீமு, அவரு ஞாபகம் இவருக்கு வந்திருக்கு. ஆட்டோக்காரர் ஏதோ நாகர்கோவில்ல ஹாஸ்பிட்டலுக்குன்னு சொன்னாரு, அங்க போய் நம்ம பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த ஆட்டோக்காரருக்கு ஃபோன் பண்ண அந்த ஆட்டோக்காரரே வந்து அவரை ஆட்டோல ஏத்திக்கிட்டு நேரா அந்த ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிட்டாரு. நேரா போன நீ இவர் பார்த்துட்டு, இல்ல இல்லப்பா உங்க கால் எடுக்கிறது நல்லதுதான், நீங்க கால் எடுத்துருங்க அப்படின்னு இவரும் கையை விரிச்சிட்டாரு. மறுபடியும் அழுதுட்டே இருந்திருக்கிறாரு. அப்பா அந்த டாக்டர் சொல்லி இருக்கிறாரு, ஆமாப்பா இப்ப நான் வந்து சரி பண்ணிடுவேன், இதெல்லாம் ஈஸியான வேலை தான் எனக்கு, நான் சரி பண்ணிடுவேன். ஆனா மறுபடியும் என்ன செய்வேன், சரி காப்பாத்த ஒருத்தன் இருக்கா அப்புறம் என்னடான்னு மறுபடியும் நீ சிகரெட் தான் குடிப்ப, நான் எதுக்கு தேவையில்லாம காப்பாத்திக்கிட்டு, நீ காலை எடுத்துட்டீங்கனாக்கா அதுக்கப்புறம் தோணும்ல, ஆஹா நம்ம சிகரெட்டு குடிக்க கூடாதுன்னு தோணும்ல, அதனால என்னத்துக்கு தேவையில்லாம நான் முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே, எப்படியாச்சும் என்னை காப்பாத்துங்க, என் குடும்பமே எனக்காக அழுதுட்டு இருக்குது அப்படிங்கிறப்போ, ஓ இப்பதான் குடும்ப நாமே வந்திருக்கா, ஆமா குடும்பத்துல யார் யார் இருக்கா அப்படின்னு அந்த டாக்டர் கேட்க, எங்க அம்மா அப்பா மனைவி குழந்தை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குழந்தையா, குழந்தை ரொம்ப ரேரா தானே பிறந்திருக்கும் அப்படிங்கிறப்பதான் ஆமான்னு ஒரு ஆச்சரியமா கேட்டிருக்கிறாரு. ஏதோ ஒண்ணு உங்க மனைவியோட இறைவனாலதான் உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு போலக்கு அப்படி சொன்னதுக்கு அப்புறம் தான் இவருக்கு வந்து யோசனை வந்திருக்கு. ஏன்னா பல முறை வந்து அவங்களுக்கு வந்து குழந்தை உண்டாயும் அது கலைஞ்சுதான் போயிருக்கு தவிர இருந்த டவுட் வந்து இன்னைக்கு வந்து அவருக்கு கிளியரா இருக்கு, சிகரெட்னால எவ்வளவு பெரிய பிரச்சனை அப்படின்னு. உடனே அந்த டாக்டர் மனசு மாறி, ஓகே இப்ப நான் உங்களை முயற்சி பண்றேன், ஓகேயா, கண்டிப்பா இதை என்னால சரி பண்ண முடியும்னு அவர் ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 2 மாசம் அங்க வெயிட் பண்ணோன்னே கொஞ்சம் கொஞ்சமா அவரோட கால் வந்து கியூர் ஆகி அந்த பழைய ஸ்கின் நிலைமைக்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்திருக்குது. ஆனா இவ்வளவு கியூர் பண்ணியும் அது முழுமையா அடைஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டாக்கா இல்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே டாக்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஃபுல்லா கியூர் ஆகல, அந்த கால் மட்டும் அந்த பழைய ஸ்கின்க்கு வந்துருச்சு, ஆனா எப்போனாலும் இது கருப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த டாக்டர்னால முழுமையா அதை ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாத காரணம் என்ன கேட்டீங்கன்னாக்க, போதுமான மருந்து வகையில அவர்கிட்ட இல்ல. அதனால அதே கிம்ஸ்ல வந்து அவருக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் இருக்காரு, இனிமேல் நான் அனுப்புனேன் அப்படின்னு சொல்லி நீங்க இந்த டாக்டரை பாருங்க, அவர் மீதி ட்ரீட்மெண்ட்டை அவர் பார்த்து உங்க காலை ரெடி பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு, மறுபடியும் நீ சிகரெட் குடிச்சினா என்னால காப்பாற்ற முடியாது, நீ தான் நம்ம கண்ட்ரோலா இருக்கணும், உன்னை நீனே கண்ட்ரோல் பண்ணிக்கலனாக்கா வேற யார் கண்ட்ரோல் பண்றது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாரு. இனி லைஃப் லாங்ல நான் கண்டிப்பா சிகரெட்டை தொட மாட்டேன், இது வந்து என்னோட புள்ள மேல சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போயிட்டாரு. நேரா அந்த கிம்ஸ் ஹாஸ்பிட்டல் போயிருக்கிறாரு. அவர் சொன்ன டாக்டர் பார்த்திருக்காரு. அந்த டாக்டர் பக்கத்துல உன் கால் எடுத்துதான் ஆகணும், போய் உறவுக்கார கூட்டிட்டு வர சொன்னாருங்க இல்லையா, அவரு பக்கத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. காலை பார்த்தோன்னே அவர் ஆச்சரியப்பட்டிருக்காரு. நல்லா ஆயிருச்சு அவனுக்கு, சரி சரி நாகர்கோவில் போனியா நீ அப்படின்னு அவரு ஒரு கிண்டலாவே சொல்லியிருக்கிறாரு. ஏன் முன்னாடி தெரிஞ்சு அங்க அனுப்பிச்சிருக்கலாம்ல, அவர் அனுப்பல. அவங்களுக்கு தேவை நம்ம ஆஸ்பத்திரியில என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் தான். அவங்களும் சுயநலமா தான் இருக்காங்க போலருக்கு. உடனே அவர் சொன்ன டாக்டரை பார்த்து சொன்னதுக்கு அப்புறம் அவரோட ட்ரீட்மெண்ட் பேப்பர்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் அவரு இன்னொரு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் முழுமையா அவரு நல்லா ஆயிட்டாரு. அவர் கொடுத்த மாத்திரைகள்லாம் நீங்க கரெக்டா சாப்பிடுங்க, ஒரு டைம் நிப்பாட்டினாலும் உங்களுக்கு பிரச்சனை வரும், இப்ப நீங்க வேலைக்கு போலாம் அப்படிங்கிறப்போ அவரோட நடையிலையும் பேச்சுலையும் அந்த தடுமாற்றம் இருந்துச்சுங்க இல்லையா, அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு நல்லா ஆயிடும், ஒரேடியா நல்லா ஆயிடாது அப்படின்னு அவரு ஒரு சொல்லியிருக்கிறாரு. மறுபடியும் அவரு பஹ்ரைனுக்கு ரிட்டர்ன் வந்துட்டு வேலை செஞ்சிருக்கிறாரு. அவரு வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அவரோட உடம்புல இருக்கிற சின்ன சின்ன அந்த சிம்டங்கள்லாம் இருந்துட்டு தான் இருக்குது. இப்ப வரைக்கும் அது இருந்துட்டு தான் இருக்குது. இங்க வேலைக்கு வந்ததுக்கு அப்புறம் 2-3 டைம் ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறாரு. ஆனா 10 வருஷத்துக்கு அப்புறம் தான் ரெண்டாவது குழந்தை அவருக்கு பிறந்திருக்கு. பிறந்து கிட்டத்தட்ட 8 மாசம் தான் ஆகுதுன்னு என்று சொல்லி சந்தோஷப்பட்டாரு. இன்னைக்கு நான் ஒரு நொண்டியா வீட்டுல வந்து ஒரு மொடமா உட்கார்ந்திருக்க வேண்டியது, அந்த நாகர்கோயில்ல அந்த டாக்டர் தான் வந்து என்னை வந்து காப்பாத்தி இன்னைக்கு நான் உட்கார்ந்திருக்க காரணம் வந்து அவர் தான். எனக்கு நான் முஸ்லீம்ல பிறந்திருந்தாலும் இன்னைக்கு நான் வந்து என் கண்ணுல வந்து ஒரு கடவுளை பாக்குறது அவர் ஒருத்தர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 10 வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு ரெண்டாவது குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கிற விஷயமும் அவரு சொல்லியிருக்காரு. இது சொல்லிக்கிட்டே அழுதுகிட்டே சந்தோஷப்பட்டாரு. கன்னியாகுமரியில வந்து ஆனா இன்னைக்கு நான் வீடு கட்டி என்னாலையும் வீடு கட்ட முடியும்னு எனக்கு இப்பதான் தெரிஞ்சிச்சு. உண்மையிலே வந்து நான் முன்னாடியே சிகரெட்லாம் குடிக்க நிப்பாட்டி இருந்தேனாக்கா ஆனா இந்த அளவுக்கு நான் வந்திருக்க மாட்டேன். எப்போ நான் வந்து நல்ல பொசிஷன்ல இருந்திருப்பேன். ஆனா சிகரெட்டுங்கிற போதையில போனனாலதான் இன்னைக்கு என்னோட நிலைமை இப்படியே இருக்குது. ஒரு சாதாரண சிகரெட்டு என் வாழ்க்கைய மாத்தி விட்டு என்னை வந்து முடமாக்குற நிலைமைக்கு கொண்டு போயிருக்கு. இந்த மாதிரி எத்தனை பேர் இந்த மாதிரி இருக்காங்க. அதெல்லாம் பாக்குறப்போ எனக்கு மனசு கஷ்டமா இருக்கும். நான் ரோட்ல நான் ஒருத்தர் சிகரெட் குடிக்கிறப்போ என்னோட நிலைமையை சொல்லணும்னு ஆசைப்படுவேன். அப்படி இல்லைன்னா ஃபேஸ்புக்லயாச்சும் நான் வீடியோ போட்டு மக்களுக்கு பரவலான்னு கூட நினைச்சு பார்த்திருக்கேன். ஆனா எப்படி பண்றதுன்னு தெரியல. அப்பதான் நீங்க கிடைச்சிங்க ஜாவித்து, நீங்களாச்சும் இது வந்து கண்டிப்பா நீங்க சொல்லணும். இதை பார்த்துட்டு ஒருத்தன் திருந்தினாலும் நான் 100 பேர் திருந்தின மாதிரி ஒரு சந்தோஷப்படுவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. இந்த விஷயம் கேட்டுட்டு அவரு ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லாம இருந்திருந்தா கூட நான் கண்டிப்பா தான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஆனா முக்கியமா என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இன்னைக்கு இளைஞர்கள்லாம் எதை நோக்கி போயிட்டு இருக்காங்கனாக்கா அந்த கெட்டதை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. 4 பேருக்கு உதவலாம், அது பண்றது இல்ல. ஒரு 4 பேர் சேர்ந்துட்டாங்கனாக்கா உடனே அங்க பார்ட்டி போட்டு அவங்க கும்பல் அடிக்கிற விஷயம் தான் இன்னைக்கு ஓடிட்டு இருக்கு. இந்த டைம்ல தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் சொன்னதுக்கு அப்புறம் தான் சிகரெட்ல இந்த அளவுக்கு கொடுமையா இருக்கான்னு நானே தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயமா அமைஞ்சது. அதனாலதான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிருக்கேன். கண்டிப்பா இது ஒரு விழிப்புணர்ச்சியா உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. உங்களை மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்க இருந்துச்சுன்னா கூட அவங்களும் ஷேர் பண்ணி கூட இந்த வீடியோ பாருடா, இப்ப திருந்துடா அப்படின்னு நீங்க உங்களால சொல்ல முடியும். யாராச்சும் இந்த மாதிரி கால்ல பிரச்சனையா இருக்குது, உண்மையில சிகரெட்டால பாதிச்ச மாதிரி இருக்காங்க அப்படின்னாக்கா இந்த நாகர்கோவில் மருத்துவமனை சொன்ன பாத்தீங்க இல்லையா, அவங்களோட அட்ரஸ் நான் கொடுக்குறேன். கண்டிப்பா நீங்க போயும் நலம் பெற்று இனிமையாவது இந்த சிகரெட் குடிக்காம உங்க வாழ்க்கையில நல்லபடியா இருக்கணும்னு சொல்லிட்டு, உங்களுக்கு இந்த நினைவு பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. மீண்டும் அடுத்த நினைவுகளுக்கு சந்திக்கும் வரை உங்களை விடைபெறுகிறேன். உங்கள் ZaveeD line.